வணக்கம் மக்களே, ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு புதிய மாற்றம் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இனி ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, ஃபோட்டோ மாற்றம், அது மட்டும் இல்லாமல் இதற்கெல்லாம் இவ்வளவு இவ்வளவு தனித்தனி கட்டணங்கள் விதித்திருக்கிறார்கள். அதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. கொடுத்த வாய்ப்பெல்லாம் முடிந்தது. இனி ஆதார் அட்டையில் உள்ள எந்த ஒரு தகவலை மாற்றம் செய்ய வேண்டும் என்றாலும் பொதுமக்கள் அந்த மாற்றங்களுக்கு தொடர்பான கட்டணத்தை செலுத்திய பிறகுதான் மாற்றங்களை வெற்றிகரமாக மாற்றம் செய்ய முடியும் என்று யுஐடிஏஐ அறிவித்திருக்கிறது மக்களே. இது ஆதார் பயனாளிகளுக்கு ஒரு அதிர்ச்சி தகவல்னே சொல்லலாம். அதாவது இனி ஆதார் அட்டையில பெயர், முகவரி, புகைப்படம் எந்த ஒரு தகவலையும் மாற்ற என்ன செய்ய வேண்டும் என்றாலும் அதற்கென தனித்தனி கட்டணங்களை பொதுமக்கள் செலுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது மக்களே. முதலில் ஆதார் தொடர்பான மாற்றங்களை மேற்கொள்ளும் பொழுது எந்தெந்த சேவைகளுக்கு இன்னும் கட்டணம் எதுவும் வசூலிக்கப்பட மாட்டாது என்று அறிந்து கொண்ட பிறகு கட்டண விவரங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம் மக்களே. ஆதார் அட்டை விவரங்களை இனி அப்டேட் செய்ய கட்டணமா? யுஐடிஏஐ வெளியிட்டுள்ள தகவலின்படி இனி புதிதாக ஆதார் அட்டைக்கு விண்ணப்பிக்கும் புதிய ஆதார் பயனாளிகளுக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல குழந்தைகளுக்கான பால் ஆதார் அட்டை விவரங்களில் மாற்றங்களை மேற்கொள்ளவும் எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஐந்து வயது முதல் பதினைந்து வரை உள்ள குழந்தைகளுக்கு ஆதார் அட்டையில் அப்டேட்டுகளுக்கு கட்டணம் இல்லை, எதுவும் கிடையாது அப்படின்றத உறுதிப்பட தெரிவிச்சிருக்கிறாங்க மக்களே. கடந்த மாதம் அதாவது பதினாலாம் தேதி வெளியான தகவலின்படி இந்த மாதம் இறுதி வரைக்கும் மட்டுமே இலவச அப்டேட்டுகளுக்கு அனுமதி வழங்கப்படும். வரும் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி முதல் ஆதார் அட்டை தொடர்பான அனைத்து சேவைகளுக்குமே கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு சேவைக்குமே என்னென்ன கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற ஒரு விவரங்கள் இப்போது இணையத்தில் வெளியாகி இருக்கிறது மக்களே. அது குறித்த தகவல் உங்களுக்காக இதோ. ஆதார் அட்டையில் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு அப்டேட்டிற்குமே ஒவ்வொரு விதமான கட்டணங்கள் வசூலிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. உதாரணமாக உங்களுடைய ஆதார் அட்டையில் உங்களுடைய பெயர் விவரம், பிறந்த தேதி மற்றும் முகவரி விவரங்கள் மற்ற மாற்றங்களை செய்ய இனிமேல் பயனாளர்களுக்கு ரூபாய் ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்திட வேண்டும் என்று யுஐடிஏஐ தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஆதார் தகவலை மாற்ற ரூபாய் நூறு ரூபாய் கட்டணமா, கட்டாய கட்டணமா? அதாவது இதை தவிர ஆதார் அட்டையில் இணைக்கப்பட்டிருக்கும் உங்களுடைய கைரேகை விவரங்களை அப்டேட் செய்வது அல்லது உங்களுடைய கண்ணின் கருவிழி விவரங்களை அப்டேட் செய்வதற்கும் இனி நூறு ரூபாய் கட்டாய கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நேரில். இதை தவிர உங்களுக்கு இ ஆதார் விவரங்களை புதிய ஆதார் அடையாள அட்டையாக வாங்க வேண்டும் என்றாலும் ரூபாய் முப்பது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆதார் பயனாளர்களுக்கு ஆதார் சேவை பற்றி புரிதலை வழங்க யுஐடிஏஐ வழக்கம் போல சில தெளிவான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆதார் அட்டை விவரங்களை மாற்றம் செய்ய பொதுமக்கள் என்னென்ன ஆவணங்களை கையில் வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு விவரங்களையும் ஆதார் ஆணையம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதன்படி உங்களிடம் பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, டிரைவிங் லைசன்ஸ், பேன் அட்டை, ரேஷன் அட்டை போன்ற அடையாள ஆவணங்களை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆவணங்களை வைத்து பொதுமக்கள் என்னென்ன ஆதார் தகவலை மாற்றம் செய்யலாம் அப்படின்றது உங்கள் டவுட்டாக இருக்கும். இதில் வந்து பெயர், பிறந்த தேதி, பாலினம், முகவரி, மொபைல் எண், புகைப்படம், கைரேகை தகவல், கருவிழி தகவல் போன்றவற்றை இதன் மூலயமா அப்டேட் பண்ணலாம் மக்களே. அனைத்து தகவலையுமே பார்த்துருப்போம். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.